Hello friends, welcome to Mass Media. Mass Media நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். அதுல இருக்கிற ரேட் இது எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சம்மருக்கு தகுந்த மாதிரி காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். காட்டன் சாரீஸ் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியா வந்திருக்கு. ஒவ்வொன்றா நம்ம வந்து பாத்திரலாம். ரேட்டும் நான் உங்களுக்கு அதுலயே காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க வீட்ல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் சாரி. நல்ல ஒரு காட்டன் சாரி. உங்களுக்கு நிறைய பேர் கேக்குறீங்க, இது சேலம் சென்னை சில்க்ஸ்ல இருக்குமா, திருப்பூர் சென்னை சில்க்ஸ்ல இருக்குமான்னு. ஆக்சுவலி இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தராங்க. நீங்க வீட்ல இருந்தே நீங்க தாராளமா நீங்க வந்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. அவ்வளவு சூப்பரான ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. சோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா நீங்க வீட்ல இருந்தே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க பாக்குறது இதுக்கு முன்னாடியே ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லையா, அது ரெட் ஷேட்ல பார்த்தோம். இது வந்து ஒரு கிரே வித் நேவி ப்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா யுனிக்கா வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருதுங்க வருதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஒரு கனகாம்பர கலரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பாத்தீங்க, பல்லு வந்து உங்களுக்கு கிரீன் கலர் வர மாதிரியான பேட்டர்ன்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு இந்த பேட்டர்ன் பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அட்ராக்டிவான கலரு. இந்த கிரே கலரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே நைன் நைன்டி ஃபைவ் மட்டும்தாங்க உங்களுக்கு. கிரே வித் ரெட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது. ஸோ வீட்ல இருந்தே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்க இங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ல இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து பார்க்கலாங்க. இது பாருங்க, நல்ல ஒரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நவாப்பழ கலருங்க. நவாப்பழ கலரு கிரீன் பார்டரோட எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா அழகா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. பாருங்க, இந்த மாதிரியான யூனிக் கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் எல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். இது பாருங்க, நல்ல ஒரு பிளைனா ஸ்கின் கலர் வருது. கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் கலர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. ப்ளூ கலரு, இதுல வந்து ஜரி வந்து கோல்டு ஜரி மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும்.
இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுங்க. பிரவுன் கலர் வித் வந்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவாப்பழ கலர்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து கிரீன் வித் ஒயிட் பார்டர். இது சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸோட வருது. இது பாருங்க, டிஷ்யூ ஃபேப்ரிக்ல பல்லுல டசல்ஸோட ஒரு கிரே வித் உங்களுக்கு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து உங்களுக்கு வந்து பல்லுவும் பிளவுஸும் எல்லோ கலர்ல வருது. ரொம்ப நல்லா இருக்கு. எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். நல்லா இருக்குங்க இந்த பேட்டர்ன் உங்களுக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்க, எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் உங்களுக்கு. நல்லா அழகா இருக்குங்க. கிரீன் வித் ப்ளூ. இப்ப பார்த்தோம் இல்லையா, அதுலயே green, parrot green, Pepsi blue கலர்ல பல்லு பிளவுஸும் உங்களுக்கு வந்து வருது. இதுவுமே நல்லா இருக்குங்க. தாராளமா நீங்க எடுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு தாங்க. டிஷ்யூ சாரி எல்லாமே எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு. காட்டின பேட்டர்ன்லயே உங்களுக்கு வந்து ரேட் கொஞ்சம் காட்டுறேன். இதுவுமே நல்லா இருக்கு உங்களுக்கு. பாருங்க, இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இது பாருங்க, நல்லா ஒரு கரும்பொறிக்கிற மெரூன் கலர் பார்டர். இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரா இருக்கு இதெல்லாமே. Grey colour, grey colour green பார்டரோட வருது. இது பாருங்க, உங்களுக்கு மாம்பழ கலர் வித் கிரீன் பார்டர் எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய். ஸோ இதுவுமே நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கோங்க. எங்கிருந்து வேணாலும் எடுக்கலாம். எடு வீடியோ பாக்குறங்காட்டி எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. ரேட்டு கூட நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க இதுவும். நல்ல வந்து ஒரு பேரட் கிரீனு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்து ரொம்ப அழகா இருக்கு. இது பாருங்க, நல்லா ஒரு நவாப்பழ கலர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. உங்களுக்கு வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தாங்க இதுவும். இதுவும் நல்லா இருக்குங்க. அந்த உங்களுக்கு பார்டர் வந்து எல்லோ கலர், அது எடுப்பா இருக்குங்க ரொம்ப. இது வந்து ஒரு ப்ளூ கலருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலரு, அழகான கலரு, சூப்பரா இருக்குங்க. இது பாருங்க, green with yellow checked pattern. இதோட ரேட்டு எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு இதுவுமே. இது கிரே வித் ப்ளூ கலரு, எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுவுமே நல்லா இருக்குங்க.